நம்ம எல்லாரும் ஒன்றுபட வேண்டியது ஊழலை எதிர்ப்பதற்கு. அப்புறம் சொல்கிறாங்க, நீங்கள் அந்த பக்கம் யார் ரெண்டு பேருக்கும் பொன்னாடை போத்துறீங்களா? யார் ரூபன் மார்க் ஐயாவுக்கு பொன்னாடை போத்துறீங்க, அப்புறம் பெர்னாண்டோ ரத்தனராஜ் அவருக்கு பொன்னாடை. ஆமாம், இப்பவும் வழியில் பார்த்தா பேச தான் செய்வேன், இன்னொரு முறை போனாலும் பொன்னாடை போகிறத தான் செய்வேன். இதில் தவறு ஒன்று இல்லையே. அதாவது நீங்கள் அவங்கள எதிரி மாதிரி ஏன் நீங்கள் பார்க்குறீங்க என்பதுதான் எனக்கு புரியவே இல்லை. அதாவது நமக்கு நம்முடைய திருச்சபையை மீட்டெடுக்கணும், பாதுகாக்க வேண்டும், உயர்த்த வேண்டும், இதுதான் கொள்கை. அப்போ நீங்கள் வழக்குக்கு போனாங்க, வழக்குக்கு போனால் அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் ரெண்டு ஜட்ஜஸை போட்டாங்க. ரெண்டு ஜட்ஜஸ்கிட்ட போய் நம்ம நின்னோம். அதற்கு இவர்களை பேசி தீர்த்து கொள்ளலாம் என்பது என்னுடைய பிரதான முடிவு. இதற்கு அதற்காக ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் இவங்க தான் மாடரேட்டர், இவங்க தான் டெப்டி மாடரேட்டர் என்று ஒரு தீர்ப்பளிக்கப்பட்ட பிறகு நம்முடைய கோரிக்கைகளை அவர்களிடம் தானே வைக்க வேண்டும். அவர்களை எதிர்த்து கொண்டு கோவச்சு கொண்டு நாம் வீட்டில் உட்கார்ந்து கொண்டிருந்தால் என்ன லாபம்? யாருக்கு என்ன லாபம்? அதற்காக நம் ஒருவரை ஒருவர் பார்த்து பேசுவது இப்பவும் எதிரி கிடையாது, கொலைவெறி தாக்குதல் கிடையாது. எப்பவும் யா யாரை கண்டால் நாம் கைகோர்த்து பேச வேண்டும், அதுல அன்பிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் திருச்சபை சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இதற்கு தான் இப்பொழுது நம்ம என்ன செய்கிறோம், முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். இக்கரைக்கு அக்கறை பச்சை என்கிறது போல பேராயர் சர்மா அவர்களுக்கு நிறைய, நான் எங்க நீங்க என்னுடைய சமூக வலைதளத்தை பாருங்க, ஃபேஸ்புக்கு, யூடியூப் கமெண்ட்ஸ்ல பாருங்க, மெஜாரிட்டி பிஷப் சர்மா அவர்கள் வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆகவே பதினான்கு பேராயர்களுக்கும் அன்பான வேண்டுகோள், தயவு செய்து ஒரு வாய்ப்பு அவர் ஃப்ளோரில் நிற்ப நிற்பதற்கு நீங்கள் என்ன செய்யுங்க, மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் எட்டு ஒன்பது பேர் நீங்கள் ஒரு அவங்களுக்கு வா வாய்ப்பு கொடுங்க. ஓட்டர்ஸ் கையில் எல்லாம் இருக்கிறது. அவங்க யாருக்கு பிரியமோ, ரூபன் மார்க்கு ஐயாவுக்கு ஓட்டு போடுறதுக்கு பிரியமா, இல்லை சர்மா ஐயாவுக்கு ஓட்டு போடுறதுக்கு பிரியமா, அவங்க போட்டு போட்டு. அதற்காக இவரை அந்த ஃப்ளோர்லேயே நிறுத்த வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிலாம் எனக்கு வேலூர்லேருந்து சிலர் பேசினார்கள். அவர் நிற்கவே மாட்டார், பார்த்துருவோமா, நீங்கள் இருபத்தோராம் தேதி என்கிட்ட நீங்கள் பேசுவீங்க, அவர் ஃப்ளோர்லேயே சர்மா பிஷப்பை நிறுத்த மாட்டாங்க. அதற்கு பதிலாக ஆந்திராவில் தெலுங்கானாவில் ஒரு பிஷப்பை சொல்கிறாங்க, கேரளாவில் ஒரு பிஷப், ரெண்டு பேரும் நிறுத்துவாங்க. இதெல்லாம் ஒரு ஜனநாயக படுகொலை. இப்படி நீங்கள் வீஞ்சி கொண்டு இருந்தால் அது தேவனுடைய கோபாக்கினைக்கு ஆளாக வேண்டிய நேரிடும். ஆகவே மக்கள் விரும்புகிறார்கள் சர்மா பிஷப் வர வேண்டும் என்று அவரும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். தேவ சித்தம் நிறைவேற வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரியம். அதற்காக ரூபன் மார்க் வரக்கூடாது என்பது என்னுடைய பிரியம் அல்ல. அவர் அவர் வருவது சித்தமானால் அவர் வரட்டும், சர்மா பிஷப் வருவது சித்தமானால் அவர் வரட்டும். ஆனால் அதை வருவதற்கு ஏன் தடுக்கிறீர்கள் என்கிறதான் ஜனநாயக படுகொலை என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆகவே திருச்சபை மக்கள் யாவரும் கருத்தோடு ஜெபிங்க. மிக சமீபத்தில் தேர்தல் வரப்போகிறது. இன்றைய தினமோ நாளைய தினமோ தேர்தல் வாக்காளர்கள் தங்குவதற்கு இடம், தேர்தல் எந்த இடத்தில் நடைபெறும் என்கின்ற விளக்கங்கள் மற்றும் இறுதி வாக்காளர் பட்டியலை